வணக்கம் பிள்ளைகளே, நாங்கள் போன வீடியோவில் மூவுறுப்பு கோவைகள் பற்றி நாங்கள் ஒரு இன்ட்ரடக்ஷன் வந்து பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் அதை பற்றின கணக்குகளை வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் மினக்கடாமல் கணக்குகளுக்கு போவோம். எவ்வளோ தூரம் கணக்குகள் செய்கிறோமோ அவ்வளோ தூரம் எங்களுக்கு அதை பற்றின கேள்விகள் வரும். சரியா? இதில் இப்போ உதாரணம் 2 வந்து பாருங்கள். உதாரணம் 2 என்ன? எக்ஸ் வர்க்கம் சய 7x சய 8. சரியா? சரியா? எக்ஸ் வர்க்கம் சய 7x சய 8. இரு மூவுறுப்பு கோவைகளோட ஸ்டாண்டர்ட் சமன்பாடு என்ன? எக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி. இங்கே ஏ மாதிரி வந்து 1 இருக்குது, பி மாதிரி வந்து சய 7 இருக்குது, சி மாதிரி சய 8. இங்கே சக சி, ஆனால் இங்கே சய இருக்குது, அப்போ சய 8. சரியோ? அடுத்து நீங்கள் என்ன எழுதுவீங்க? ஏ சக பி வந்து பி எக்ஸின் குணகம் பிக்கு சமனாக இருக்கும். சரியோ? ஏ இன்ட்டு பி வந்து ஒரு ஏ இன்ட்டு பி வந்து மாறிலி சிக்கு சமனாக இருக்கும். இது நீங்கள் எல்லா கணக்குலேயும் உங்களுக்கு உடனே ஞாபகம் வர வேண்டியது. சரியோ? இப்போ இதில் எக்ஸ் வர்க்கம் சய 7x சய 8ன்னு சொன்னால் எந்த ரெண்டு எண்ண கூட்டைக்குள்ள வந்து அது எக்ஸின் குணகமும் அந்த ரெண்டு எண்ண பெருக்கைக்குள்ள மாறிலியும் வருதோ அதைத்தான் நாங்கள் இதுண்ட கேரணின்னு சொல்லி சொல்ல போகிறோம். இப்போ உங்களுக்கு என்ன தெரியும் பிள்ளைகளே? எக்ஸ் வர்க்கம் சய 7x சய 8ண்டா 8 நாங்கள் என்ன எடுக்கலாம்? முதலாவதா 1 தர 8ன்னு எடுக்கலாம். 1 தர 8 வந்து சரி 8. ஆனால் ஒன்றுலேயும் எட்டுலேயும் வந்து எங்களுக்கு சய 7 வரணும். 1 தர 8 வந்து 8, ஆனால் இங்கே சய 8. அப்போ ரெண்டு எண் கேக்கில் வந்து மைனஸ் வருதுன்னு சொன்னால் ஏதாவது ஒரு எண் வந்து கட்டாயம் வந்து சயவாக இருக்கணும், மற்ற எண் வந்து சகவாக இருக்கணும். அப்போ இந்த இதில் வந்து ஒன்று வந்து சயவாக இருக்கலாம், இல்லாட்டி 8 வந்து சயவாக இருக்கலாம். இந்த ரெண்டில் ஒன்று வந்து ஏதாவது சயவாக இருந்தால் தான் சயதர சக சயண்டு வரும். சரியா? ஆனால் இங்கே எக்ஸின் குணகம் என்ன? எக்ஸின் குணகம் சய 7. அப்போ ரெண்டு அதே எண்ணை வந்து நீங்கள் கூட்டேக்கிலையும் வந்து அது வந்து சயப்பெருமானம் வருதுன்னு சொன்னால் இந்த சயப்பெருமானம் வந்து எடுக்கிற எண் வந்து நீங்கள் பெருக்கைக்கில் வர அந்த எண்ணுண்ட பெரிய எண்ணத்தான் இந்த சயப்பெருமானம் எடுக்க போகுது. இப்போ அது என்னன்னு சொல்கிறேன்னு சொன்னால் 8 தர 1 பிள்ளையிலே 8. சரி. ஆனால் இப்போ ஏ இன்ட்டு பி வந்து சி. சரி. ஆனால் இங்கே சய 8 வரணும். அதோட சய 8ஐயும் ஒன்றையும் வந்து நீங்கள் கூட்டைக்குள்ள வந்து சய 7ம் வரணும். சரியோ? அப்போ நீங்கள் என்ன எடுப்பீங்க? 8ஐயும் ஒன்றையும் வந்து கூட்டைக்குள்ள வந்து சய 7ம் வரணும். இப்போ நீங்கள் இந்த 8க்கு வந்து சய பெருமானம் எடுத்தீங்கன்னு சொன்னால் 8 சய 8 தர 1 சய 8. சரியோ? அது வந்துட்டுதோ விட ஓம். சய 8 சக 1 சய 7. பாருங்கோ, இதில் என்ன? ஏ இன்ட்டு பி வந்து சி.
ஏ ப்ளஸ் பி வந்து பி. இங்கே பாருங்க, இந்த கணக்கில் என்ன? சி வந்து சய 8, சரி. பி வந்து சய 7, சரி. அப்போ எது உங்களுக்கு காரணியாக வரப்போகுது? எக்ஸ் வர்க்கம் சய 8x சக எக்ஸ் சய 8. சரியோ? இதில் நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த ரெண்டுலேயும் எக்ஸை பொது எடுப்பீங்க. எக்ஸ் சய 8 சக இதில் ஒன்றைத்தான் பொது எடுக்கலாம். எக்ஸ் சய 8 விட என்ன? எக்ஸ் சய 8 எக்ஸ் சக 1. சரியோ? ஆனாலும் பிள்ளைகள் உங்களுக்கு என்னென்னா சில கணக்குகளில் நீங்கள் செய்து செய்து போக உங்களுக்கு நீங்கள் டிரெக்டாகவே ஆன்சர் எழுதுவீங்க. இங்கே பாருங்க, இதில் என்ன எக்ஸ் ஐ 8 வந்திருக்குது, எக்ஸ் ஆக 1 வந்திருக்குது. இதுதான் காரணின்னு போட்டிருக்காங்க. வேறு இதில் நான் உங்களுக்கு குறிப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். எக்ஸ் ஐ 8 எக்ஸ் ஆக 1ஐயும் தான் வந்து காரணின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சய 8 நாங்கள் என்ன ஏற்கனவே ஏ வந்து சய 8ன்னு எடுத்திருக்கோம், பி வந்து 1ன்னு எடுத்திருக்கோம். அப்போ என்ன? எக்ஸ் ஆக ஏ எக்ஸ் ஆக பி. ஏக்கு பதிலாக இங்கே என்ன? சய 8, எக்ஸ் சய 8, பிக்கு பதிலாக 1, எக்ஸ் ஆக 1. இதுதான் ஆன்சர். நீங்கள் இதில் போட்டு அந்த பொதுவெடுத்து அப்படியெல்லாம் செய்கிறது கொஞ்ச நாளைக்கு அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நீங்கள் எவ்வளோ தூரம் ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ அதுக்கு பிறகு நீங்கள் நேரடியாக விளையாடி கொள்ளலாம். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் எதுக்கு ரீசெக் பண்ணுங்க கட்டாயம். சில சயசாக வந்து பிளவிடுவீங்க. சரியோ? அடுத்த கணக்கு வந்து பாருங்க.
ஓகே, நாலாவது கணக்குக்கு போவோம். உதாரணம் 4 பாருங்க. இந்த உதாரணம் 4 பாருங்க பிள்ளைகளே. அதில் கேள்வி என்ன? ஏ வர்க்கம் சய 4 ஏபி சய 5 பி வர்க்கம். ஏ வர்க்கம் சய 4 ஏபி சய 5 பி வர்க்கம். சரியோ? இப்போ உங்களுக்கு இதில் என்ன திருப்பியும் சொல்கிறேன். ஏஎக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி தான் ஸ்டாண்டர்ட். ஏன் சக பி வந்து உங்களுக்கு என்ன எக்ஸின்ற குணகமாக இருக்கணும், ஏ இன்ட்டு பி வந்து மாறிலியாக இருக்கணும். இந்த கணக்கில் வந்து ஒரு குழப்பம் இல்லை. இது எக்ஸ் வர்க்கம், இது மாறிலி, இது எக்ஸின்ட்டு எடுக்க போகிறீங்க, எக்ஸின் குணகம் மாதிரி. சரியா? இதில் ஏ மாதிரி என்ன இருக்குது? 1. பி மாதிரி சய 4, சி மாதிரி மாறிலி சய 5 பி வர்க்கம். இவ்வளோ தான் வித்தியாசம். இதில் பாருங்க பிள்ளைகளே, இது வந்து எக்ஸ், இதில் வந்து கவனமாக பார்க்கணும். இது வந்து ஏ வர்க்கத்திலான வந்து ஒரு மூவிருப்பு கோவைன்னு வந்து எடுத்திருக்கேன் நான். அப்போ ஏ வர்க்கத்திலான இப்போ இந்த எக்ஸ் வர்க்கம் சய 4 பி எக்ஸ் சய 5 பி வர்க்கம்னு பாருங்க. இப்போ ஏ வர்க்கம் சய 4 ஏபி சய 5 பி வர்க்கம் என்றால் நீங்கள் வந்து 4 பி வந்து எக்ஸின்ற குணம் ஏ எக்ஸின்ற குணம்னு சொன்னால் இங்கே ஏ ஏ குணம் மாதிரி சய 4 பின்னு இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? 4 பிக்கு பதிலாக 4b. சரியா? இப்போ இதில் என்ன சொல்லியிருக்கு? ஏ ப்ளஸ் பி வந்து பி ஆகும், ஏ இன்ட்டு பி வந்து நீங்கள் சி ஆகும் எடுக்கணும். சரியா? அப்போ ஏக்கு பதிலாக நீங்கள் 5ம் பிக்கு பதிலாக வந்து நீங்கள் 1ன்னு பாருங்கள். அப்போ 5 சக 1 ஐயொண்டு 5. ஓகே. ஆனால் இங்கே உங்களுக்கு என்ன வரணும்? சய 5 பி வர்க்கம் வரும். அப்போ 5 பி ஒரு பி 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 பெருக்கினா தான் பி வர்க்கம் வரும். இங்கே இதில் என்ன வரும்? 5 பி வர்க்கம் வந்துடும். ஆனால் இங்கே எங்களுக்கு சய வேணும். சய வேணுமெண்டா ஒரு சகவும் சயவும் பெருக்கப்பட்டால் தான் சய. அப்போ இதில் நாங்கள் ஏதாவது ஒன்றுக்கு சய போடுவோம். இங்கே 5 பிக்கு சய போட்டிருக்கோம், மற்றதுக்கு சக பின்னு எடுக்கிறோம். ஏன் நாங்கள் 5ஐ வந்து சயன்னு எடுத்துனாங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் எக்ஸின்னு சொன்னால் இதில் நாங்கள் ஏன்னு எடுத்திருக்கோம். இந்த எக்ஸின் குணகம் வந்து எக்ஸுக்கு பதிலாக இங்கே ஏ வந்திருக்குது. இந்த ஏன்ற குணகம் வந்து என்ன? சய 4 பி. இப்போ குணகம் வந்து மைனஸில் வந்தபடியாக நீங்கள் கட்டாயம் பெருக்கேக்கில் எந்த பெருமானம் கூடினதோ அந்த பெருமானத்துக்கு நீங்கள் மைனஸ் போடுவீங்க. அப்போ அதால் தான் நான் இங்கே சய 5 பியும் சக பியும் எடுத்திருக்கேன். இப்போ இதில் பிரதிட்டு பாருங்கள், ஏ வர்க்கம் சய 5 ஏபி சக ஏபி சய 5 பி வர்க்கம். சரி, இதில் என்ன பொதுவெடுப்பீங்க? ஏ பொதுவெடுத்தீங்கன்னா ஏ சய 5 பி. இதில் என்ன பொதுவெடுப்பீங்க? பிஏ பொதுவெடுக்க. பிஏ பொதுவெடுத்தா ஏ சய 5 பி. இந்த ரெண்டுலேயும் என்ன பொதுவெடுக்கலாம்? ஏ சய 5 பி. மிஞ்ச போகிறது ஏ சக பி. இதுதான் இதுண்ட காரணி. சரியா? அதில் கவனம் பிள்ளையிலே ஒரு குழப்பமும் இல்லை. எக்ஸ் வர்க்கத்துக்கு பதிலாக ஏ வர்க்கம் என்று வரும். அதுலேருந்து நீங்கள் மாறிலிக்கு பதிலாக இங்கே 5 பி வர்க்கம் என்று வந்திருக்கு. இப்போ பி வர்க்கம் என்று சொன்னால் 2 பியை வந்து நீங்கள் பெருக்கணும். 2 பி பெருக்கப்பட்டால் தான் பி வர்க்கம் என்று வரும். அதோட இந்த மாறிலி வந்து மைனஸில் வந்திருக்கிறபடியாக ஒரு சகவும் சயவும் பெருக்கப்பட்டால் தான் சய வரும். அதால் சகவும் சயமும் பெருக்கப்படைக்க சயன்றது வரும். மற்றது குணகமும் வந்து எக்ஸின்ற குணகம் எக்ஸ் மாதிரி இங்கே ஏ இருக்குது. இந்த ஏன்ற குணகம் வந்து மைனஸில் வந்துருக்குது. அப்போ மைனஸில் வருதுன்னு சொன்னால் நீங்கள் பெருக்கப்படுற ரெண்டு எண்ணில் பெரிய எண் வந்து மைனஸில் இருக்கணும். மைனஸில் இருந்தால் தான் மைனஸும் ப்ளஸ்ஸும் ஒரு ரெண்டு சயமும் சகவும் கூட்டு படைக்க இந்த பெரிய எண் கூடவோ அந்த பெரிய எண்ணுண்ட குறியீடு வந்து வரும். அப்போ இதில் வந்து மைனஸ்ண்டு வருது. அவ்வளோதான் இதில் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். இந்த கணக்கை வந்து பிள்ளைகளை நீங்கள் வடிவாக உங்களோட இதுக்கு வடிவாக இருக்க யோசிச்சு திருப்பி செய்து பாருங்கள். சரியோ? அடுத்த கணக்குக்கு நாங்கள் போவோம். இதில் பாருங்க பிள்ளைகளே, அடுத்தது மூவுறுப்பு இருபடி கோவைகளின் காரணிகளின் செவ்வைத்தன்மை என்று சொல்லியிருக்கு. செவ்வைத்தன்மை ஒன்றும் என்றால் ஒன்றும் இல்லை. நீங்கள் அந்த தந்த மூவுறுப்பு இருபடி கோவைகளோட காரணிகளை காணுவீங்கள் தானே. அந்த காரணிகளை வந்து நீங்கள் திருப்பி அதை வந்து பெருக்கி எடுக்க உங்களுக்கு அந்த மூவுறுப்பு இருபடி கோவைகள் வரணும். அந்த மூவுறுப்பு இருபடி கோவைகள் வந்தால் தான் அது செவ்வைத்தன்மை என்று சொல்லுவீங்க. அது இதில் பெருசாக நீங்கள் மினக்கிட வேண்டிய தேவை இல்லை. சரி, அப்போ நாங்கள் அடுத்ததாக ஸ்ட்ரைட்டாக பயிற்சிக்கு போவோம். சரியா? பயிற்சியில் நீங்கள் ஃபஸ்ட்டாக பாருங்கள், நான் இந்த ஏ பார்ட் செய்ய போகிறேன். சரியோ? முதலாக கணக்கை பார்ப்போம். எக்ஸ் வர்க்கம் சக ஆர்எக்ஸ் சக 8. சரியோ? இதில் வந்து இது வந்து எக்ஸிலான மூவுறுப்பு கோவை. ஏ மாதிரி 1 இருக்குது, பி மாதிரி 6 இருக்குது, சி மாதிரி 8 இருக்குது. அப்போ ஏ சக பி வந்து பியாக இருக்கணும், ஏ இன்ட்டு பி வந்து சியாக இருக்கணும். சரியா? அப்போ இதில் வந்து 8 இருக்குது. 8ண்டா 4 தர 2ன்னு எடுக்கலாம். நாவி 2 8, 4 சக 2 சமன் 6. சரியா? 4யும் 2ஐயும் வந்து நீங்கள் பெருக்கேக்கில் 8 வரும், 4ம் 2ம் கூட்டுப்படைக்க 6 வரும். அப்போ என்ன? எக்ஸ் வர்க்கம் சக 4x சக 2x சக 8. இதில் எக்ஸை பொதுவாக எடுத்தீங்கன்னா எக்ஸ் சக 4, இதில் 2ஐ பொதுவாக எடுத்தீங்கன்னா எக்ஸ் சக 4. அப்போ எக்ஸ் சக 4 வந்து நீங்கள் பொதுவாக எடுத்தீங்கன்னா எக்ஸ் சக 2. இதை வந்து நான் முதல் சொன்ன மாதிரி நீங்கள் டிரெக்டாகவே எழுதலாம். 4ம் 2ம் தான். அப்போ எக்ஸோட 2ஐயும் வந்து கூட்டி போடணும். ஏன்னா இங்கே மைனஸ் இல்லை, மைனஸ் ப்ளஸ் வரைக்கும் அது மாற்றி வரும். சரியா? இதான் ஆன்சர். அது மாதிரி அடுத்த கேள்வியை பாருங்கள். அடுத்தது வந்து பி பார்ட்டை பாருங்கள். பி பார்ட் என்ன? ஏ வர்க்கம் செய்ய 8a B part. இந்த கேள்வி 8a சக 15. இதில் மைனஸ் வந்திருக்கு பிள்ளைகளே. சரியோ? இதில் வந்து ஏ வர்க்கம் ஏயிலான மூவுறுப்பு கோவைகள். சரி, ஒரு குழப்பம் இல்லை, எக்ஸ் வர்க்கத்துக்கு பதிலாக ஏ வருது. சரி, ஏ ப்ளஸ் பி வந்து பி, ஏ இன்ட்டு பி வந்து மாறிலி சி. சரியோ? இதில் வந்து ஏ ப்ளஸ் பி மாதிரி ச 8 வரணும், ஏ இன்ட்டு பி மாதிரி 15 வரணும். சரி, அந்த இதில் எக்ஸ் வர்க்கத்துக்கு பதிலாக ஏ வர்க்கம் இருக்குது, அவ்வளோ தான் வித்தியாசம். மற்றபடி ஏ பின்றது நாங்கள் வழமையாக எடுக்கிற ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மாக இருக்குது. சரியா? எந்த ரெண்டு எண்ணம் கூட்டைக்குள்ள வந்து சக வரணும். சரி, ரெண்டு எண்ணையும் பெருக்கைக்குள்ள சக வரணும், ஆனால் கூட்டைக்குள்ள சயவாக இருக்கணும். அப்போ என்ன? ரெண்டு சயப்பெருமானங்கள் வந்து பெருக்கப்பட்டால்தான் அவைந்த பெருமானம் வந்து சகவாகும். அந்த ரெண்டு பெருமானங்களும் வந்து சயப்பெருமானம் கூட்டுப்பட்டால்தான் கூட்டுத்தொகை சயவாகவும் வரும். சயதர சய சயதர சய சக சய சக சய சய. சரியோ? குறியீடுகள் கவனம். இப்போ நாங்கள் இதில் என்ன செய்வோம்? ஸ்ட்ரைட்டாகவே பார்ப்போம். 8 வந்து ஓர் 8 8 8 8. சரி, ஏ சக பி. ஆனால் ஏ 8 தர 1 8 சரி வராது. அடுத்தது 2 தர 4, 4 2 8, ஆனால் 4 2 6. அடுத்தது 5 3 15. சரி, 5 தர 3 15. சரி, அடுத்தது 5 3 8. ஆனால் கவனம், இங்கே சயதர சயதான் சகவா வரும். சயமும் சயமும் கூட்டுப்பட்டால் சயப்பெருமானம் வரும். அப்போ இதில் என்ன வரும்? சய 5 சய 3. சரியா? ஏ வர்க்கம் சய 5 சய 3 சக 15. ஏன் மாறிலி வந்து உங்களுக்கு சகவா வரணும், ஆனால் எக்ஸின்ற குணம் எக்ஸின்ற பதிலாக இது ஏ, ஏன்ற குணம் வந்து சயவா இருக்குண்டா அந்த ஒரே பெருமானங்கள் ரெண்டும் வந்து கூட்டு படைக்க வந்து ப்ளஸ் வருதுன்னு சொன்னால், சாரி கூட்டு பெருக்கு படைக்க ப்ளஸ் வருதுண்டா சயதர சயதான் சகவா வரும். சயவும் சயவும் கூட்டுப்பட்டால் சயவா வரும். சரியோ? இப்போ இதில் வந்து நீங்கள் என்ன ஏ பொதுவெடுத்தா ஏ சய 5, சய 3 பொதுவெடுத்தீங்கன்னா ஏ சய 5, ஏ சய 5, ஏ சய 3. ஆனால் இங்கே பாருங்கள் இந்த பெருமானம் அப்போ நீங்கள் என்ன டிரெக்டாகவே எழுதுவீங்க? ஏ சய 5 ஏ சய 3 டிரெக்டாகவே எழுதிடலாம். சரியோ? அடுத்த கணக்கை பாருங்கள். அடுத்தது வந்து நான் ஸ்ட்ரெயிட்டாக டீக்கு போகிறேன். டீ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. டீக்கு போய்க்கல கவனமாக இருக்கணும் பிள்ளைகளே. டீ வந்து என்னென்னு வருது? என் வர்க்கம் சய 28 சய 12 என். சரியோ? இதை நீங்கள் முதல்ல அந்த ஃபோமுக்கு மாற்றணும். ஏ எக்ஸ் வர்க்கம் சய ஏஎக்ஸ் வர்க்கம் சக பிஎக்ஸ் சக சி இந்த மாதிரி இந்த 12 என்ன நீங்கள் முன்னுக்கு கொண்டு வாங்க. சய 12 என் சய 28 வரும். இதில் வந்து எக்ஸ் வர்க்கத்துக்கு பதிலாக என் வர்க்கம் இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். நாங்கள் பார்க்குற மாதிரி ஏ சக B, B A into B C இங்கே இப்படி வரும். ஏ சக பி வந்து பி மாதிரி இங்கே என்ன சய 12 இருக்குது. ஏ இன்ட்டு பி சி மாதிரி சய 28 இருக்குது. அவ்வளோதான் வித்தியாசம். இதில் டிரெக்டாக என்னென்னு பார்ப்பீங்க பிள்ளைகளே, ரெண்டுமே மைனஸ். அப்போ சயதர சகதான் சயவாம் வரும். சய தர சக சய சயம் சகம் கூட்டு படைக்கல பெரிய பெருமானத்தின் குறியீடு எடுத்தால் தான் நீங்கள் மைனஸ் வரும். சரியா? அப்போ நீங்கள் என்ன பிள்ளைகளை செய்யணும்? சய 2 12. சரியோ? 14, சாரி 14. ஏண்டா 14 தர 2 வந்து 28, 14 2 12. இதில் வந்து நீங்கள் சய 14 சக 2 எடுத்தீங்கன்னா தான் சயதர சக இங்கே சயண்டு வரும். இப்போ சய 14 சக சய 14 தர சக 2 சய 28, சய 14 சக 2 சய 12. இதில் கேட்டது வந்துட்டுது. சரி, அப்போ நீங்கள் டிரெக்டாக போடலாமே. ரெண்டு என் வர்க்கம் சய 14 என் சக 2 என் சய 28. என்ன பொதுவடுத்தீங்கன்னா என் சய 14, சக 2 பொதுவடுத்தீங்கன்னா என் சய 14, என் சய 14 என் சக 2.